முதலமைச்சர் அவரை வந்து ப- ப- பயிற்சி எடுக்கிறதுக்காக துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு கொண்டு வராங்க. இவருக்கு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெஜெண்ட் வச்சிருக்காரு. சினிமா துறையில் இவருக்கு தொடர்பு. சினிமா துறையில் நடிகைகள்லாம் சில பேர் இவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்கள் இருக்காங்க.
ம்.
அவங்க சொல்கிற அத்தனை பரிந்துரைகளும் அவர் உடனே செஞ்சுருவார். செஸ் ஒலிம்பியாடு நடந்தது, அதை வந்து படம் எடுத்தாங்க.
கார் பந்தயம். ம்.
அதுக்கு யாரை போட்டார்? ஒரு சினிமா நடிகையோட கணவரை டைரக்டராக போட்டு படம் எடுக்க வச்சாரா இல்லையா?
படம்.
ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட், சர்வதேச ஒரு விளையாட்டு, அதுக்கு எவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனல் இருக்கான் படம் எடுக்கிறதுக்கு.
ம். கண்டிப்பா.
அதுக்கான இதை எங்கே பார்க்குறாரு? சீனியருங்க இருந்தால் அவரை மதிக்க மாட்டாங்க.
ம், ம்.
துரைமுருகன் போயான்னு நேற்று வந்த பையன், கே நேரு நேற்று வந்த மந்திரிகள் பூரா சீனியர்களாக இருந்தால் அவர் வந்து நினைச்சதை சாதிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் சீனியரை பூரா தூக்குன்னு சொல்கிறாரு.
ம். கண்டிப்பா.
நீங்கள் எதுக்கு வந்து கேர் ரேஸ் எங்கே கொண்டு வந்தீங்க?
ம்.
அதுவும் ஒரு நடிகை சொல்லித்தான் கொண்டு வந்தீங்கன்னா பேச்சு வந்து. திருமாவளவன் ஜெயிச்சது நாலு தொகுதி.
நான்கு தொகுதி.
அப்போ நூற்றி பதினெட்டு ஜெயிக்க வேண்டியவங்களுக்கு தான் நீங்கள் துணை முதலமைச்சரோ மற்ற முதலமைச்சரோ இதை வந்து பேச முடியும்.
ம், ம்.
நாலு சீட்டு வாங்கினா உங்களுக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு நீங்கள் கிடைச்ச உங்க நாலு சீட்டு கூட உங்களுடைய செல்வாக்கால் அந்த நாலு சீட்டு ஜெயிச்சிங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து ஜாதி சார்ந்த ஒரு அரசியலில் நடத்துறீங்க. எத்தனை ஜாதிகள் எல்லாம் எதிர்ப்பா பேசுறீங்க, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரித்து பேசுறீங்க.
ம். கண்டிப்பா.
இப்போ இந்த ஆணவ கொலைகள்லாம் வந்ததுக்கு காரணமே நீங்க தானே. இவர்கள் நாட்டுக்கு இதுக்கோ துணை முதல்வராவதுக்கோ கூட சாதாரண மந்திரி ஆவதுக்கு கூட இவர்கள் தகுதியற்றவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா,
இப்ப வந்து திருமாவளவனின் வலியுறுத்தின் பேரில் தான் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரியான கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
ஆமாம், திருமாவளவன் அப்படிதான். அவர் விளம்பரத்தை விரும்புகிறார். அப்பப்போ சப்ஜெக்ட் அதில் இருக்கணும்.
ம், ம்.
மது விலக்கு மாநாடுங்கிறார். ஏன் மது விலக்கு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ தானே எலெக்ஷன், இது எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது இல்லை.
ம்.
அப்போ திமுக வந்து மது விலக்கு கொண்டு வந்தால் தான் உங்களோட கூட்டணி சேர்றோம்னு சொல்ல வேண்டியதுதானே.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பிணை கிடைத்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதா, அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் முடிவு பண்ணியிருக்கிறதா பேசப்படுது. இது உண்மைதானா?
உண்மைதான். அவங்க வந்து ஜாதகத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவங்க துர்கா ஸ்டாலின்.
ம், ம்.
அவர் பௌர்ணமியில் பிறந்தார்.
ம்.
பெரிய ஜோசியர்கள்லாம் என்ன சொன்னாங்க, அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவி கிடைக்கும். ஏன்னா ரிஷபராசி அவர்.
ம்.
யார்? உதயநிதி.
உதயநிதி அவர்கள் ரிஷபராசி.
அவங்க தாத்தாவும் ரிஷபராசி, அவரும் பௌர்ணமியில தான் பிறந்தார்.
ம், ம்.
ஸோ அவங்க அரசியலில் பெரிய ஆள் ஆகணும்னு சொன்னதுலேருந்து அவங்க மகனை எப்படியாச்சும் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் அவரை வந்து இப்போ பயிற்சி எடுக்கிறதுக்காக துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு கொண்டு வராங்க. இவருக்கு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெஜெண்ட் வச்சிருக்காரு. சினிமா துறையில இவருக்கு தொடர்பு அதிகம். சினிமா துறையில நடிகைகள்லாம் சில பேர் இவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்கள் இருக்காங்க.
ம்.
அவங்க சொல்ற அத்தனை பரிந்துரைகளும் அவர் உடனே செஞ்சிருவார். இது நான் கற்பனைக்காக சொல்றேன்.
ம், ம்.
செஸ் ஒலிம்பியாடு நடந்தது, அதை வந்து படம் எடுத்தாங்க.
நடந்துச்சு. கார் பந்தயம். ம்.
அதுக்கு யாரை போட்டாரு? ஒரு சினிமா நடிகையோட கணவரை டைரக்டரா போட்டு படம் எடுக்க வச்சாரா இல்லையா?
படம்.
ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட், சர்வதேச ஒரு விளையாட்டு, அதுக்கு எவ்வளவு பெரிய ப்ரொஃபஷனல் இருக்கான் படம் எடுக்கிறதுக்கு தெரியல.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் எல்லாம் கொண்டு வரணும். சினிமா எடுக்கிறவங்கள போய் கொண்டு வரும்போதே அந்த மாதிரி ஆட்களுக்கு இவர் வந்து துணையா இருப்பார். அதனால இப்ப என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒரு துணை முதலமைச்சராக வந்துட்டா இவர் என்ன சொன்னாலும் மந்திரிங்க செய்யணும், இவர் ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகள் செஞ்சா செஞ்சு கொடுக்கணும்.
ம், ம்.
அதுக்கான இதை எங்க பார்க்குறாரு? சீனியர்கள் இருந்தால் அவரை மதிக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
துரைமுருகன் போயான்னு நேற்று வந்த பையன், கே நேரு நேற்று வந்த மந்திரிகள் பூரா சீனியர்களாக இருந்தால் அவர் வந்து நினைச்சதை சாதிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் சீனியரை பூரா தூக்குன்னு சொல்றாரு.
ம், ம்.
ஒழிய சீனியர்னா அவங்க அனுபவம் உள்ளவங்க.
ம், ம். கண்டிப்பா.
ஆனால் திமுக இருக்கிற சீனியர்கள் ஊழல் அனுபவம் உள்ளவங்க, அவன் எப்படி சம்பாதிக்கணுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பான். அதனால இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்ற பேச்சை கேட்கணும். சின்ன சின்ன வயசு பசங்களை மந்திரியா போட்டால் நம்ம சொல்றதெல்லாம் நான் கேட்பாங்க.
கேட்பாங்க.
அப்படி நீங்கள் நல்ல நல்லது சொல்றவங்க, ஒரு பெரிய நல்லவங்க சொன்ன பரிந்துரையை கேட்டால் பரவாயில்லையா?
கண்டிப்பா.
நீங்கள் எதுக்கு வந்து கார் ரேஸ் எங்கே கொண்டு வந்தீங்க?
ம்.
அதுவும் ஒரு நடிகை சொல்லித்தான் கொண்டு வந்தீங்கன்னு பேச்சு வந்தது துபாயில்.
ம், ம். ஆமா.
கார் ரேஸ் வந்து இங்கிலாந்துலேயும் நடத்துகிறான், இதில் நடத்துகிறான், பிரான்ஸில் நடத்துகிறான்னா அங்கே இருக்கிற ரோடுகள் மிகப்பெரிய ரோடுகள். அங்கே வந்துக்கிட்டு ஜனத்தொகையும் கம்மி, வாகனங்களின் எண்ணிக்கையும் கம்மி.
எண்ணிக்கையும் கம்மி.
அதனால் அங்கே வந்து ரோட்டில் நடத்துவான். நீங்கள் வந்துக்கிட்டு இது ஒரு முப்பது அடி ரோடை வச்சுக்கிட்டு அதில் நடுவில் வந்து ஒரு தடுப்பை போட்டுட்டு அதுக்குள்ளே கார் ரேஸ் போட யாராச்சும் சிந்திச்சு பார்க்குறவங்க அதை செய்வாங்க. அதுவும் எங்கே நடத்துனீங்க?
கண்டிப்பா.
பீக் டிராஃபிக் எங்கே இருக்குமோ, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தான் சிட்டிலேயே ரொம்ப பீக் டிராஃபிக், அவ்வளவு ஜாம் ஆகும். அங்கே போய்கிட்டு நேரோ ரோட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு கார் ரேஸ் எல்லாம் வச்சீங்கன்னா அப்போ என்ன தெரியுது?
தீவிர
உங்களுக்கு அனுபவமே இல்லை.
இல்ல. ம்.
நீங்கள் துணை முதல்வராக வந்து எதை சாதிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ப- அதாவது ம், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் அரசியலுக்கே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி திருமாவளவன், விசிகா தலைவரோட திருமாவளவன் அவர்கள் வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து அரசியல்ல இருக்கிறார். இவரை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு ஸ்டாலினுக்கு ஒரு எண்ணம் வரவில்லை சார்? இதற்கு ஒரு விமர்சனமா கூட ஆஹ் ஆதவ் அர்ஜுனா, அதாவது விசிகாவோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கூட இதற்கு ஒரு கேள்வி எழுப்பி பல விமர்சனங்கள் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
சொல்லுங்க.
இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவர் ஆட்சிக்கு வந்தார்.
ம்.
ஆட்சினா கட்சிக்கு, அரசியலுக்கு வந்தார்.
கட்சிக்கு வந்தார், அரசியலுக்கு.
ஆறு ஆண்டுகள் ஆனவரை வந்து நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக்கும்போது இவர் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க, அப்படிதானே?
ம், ஆமா சார்.
திருமாவளவன் திருமாவளவன் நான் காவல்துறையில் இருக்கும்போது அவர் தடய அறிவியல் துறையில வேலை பார்த்தார்.
திருமாவளவன்.
திருமாவளவன் எனக்கு அப்ப இருந்து அவர் தெரியும். அவர் கட்சி ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல.
அப்போ அவர் கட்சி அரசியலுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆகுது.
இருபத்தி ஐந்து
நீங்கள் சொன்ன முப்பத்தஞ்சு வருஷங்கிறது வந்து பொய், பொய்ன்னா தவறான செய்தி.
தவறானது.
அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவருக்கு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா, நம்முடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, அரசியல் சட்டம், யாருக்கு மக்கள் மெஜாரிட்டியாக ஓட்டு போடுறாங்களோ, நம்பர் ஆஃப் சீட் யாருக்கு அதிகம் வருதோ அதில் உள்ளவர்கள் தான் முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ வரணுங்கிறது சட்டம், அரசியல் சட்டம். அதன்படி திமுகவுக்கு வந்து நூற்றி இருபத்தாறு சீட்டு கிடைச்சது.
ம்.
அப்போ முதல்வராக தகுதி உள்ளவர்கள் திமுகவை சேர்ந்த யாராச்சும், துணை முதல்வராக தகுதி இருப்பவங்க முதல்வர் அமைச்சர் வந்து யாரை நினைக்கிறாரோ அந்த நம்முடைய அவங்களுடைய கட்சியில மெஜாரிட்டி இருக்குல்ல, அவங்கள ஒருத்தர் தான் வைக்கணும். இப்போ தமிழ்நாடுல வந்து நூற்றி பதினெட்டு தொகுதியில ஜெயிச்சாதான் முதல்ல நீங்கள் ஆட்சி அமைக்க முடியும்.
கண்டிப்பா.
திருமாவளவன் ஜெயிச்சது நாலு தொகுதி.
நான்கு தொகுதி.
அப்போ நூற்றி பதினெட்டு ஜெயிக்க வேண்டியவங்களுக்கு தான் நீங்கள் துணை முதலமைச்சரோ மற்ற முதலமைச்சரோ இதை வந்து பேச முடியும்.
ம், ம்.
நாலு சீட்டு வாங்கினா உங்களுக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. ரெண்டாவது, தொங்கு சார் பாராளுமன்றம் தொங்கு சட்டசபைன்னு வந்ததுமே யாருக்குமே மெஜாரிட்டி இல்லை. அப்போ இந்த சின்ன சின்ன கொஞ்சம் சீட்டு வச்சவங்க எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, மந்திரி கொடுங்கன்னு கேட்கறது வாடிக்கை.
ம், ம்.
உங்களுக்கு அப்படியும் இல்லையே, இங்கே தொங்கு சட்டசபை வரலையே, கிளியர் மெஜாரிட்டி கிடைச்சி போச்சு. அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்க? நீங்கள் கிடைச்ச உங்க நாலு சீட்டு கூட உங்களுடைய செல்வாக்கால் அந்த நாலு சீட்டு ஜெயிச்சிங்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு இதே திருமாவளவன், விஜயகாந்த், வைகோ ரெண்டு கம்யூனிஸ்டுங்க சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க. அந்த கூட்டணி நாலு டு அஞ்சு சதவீதம் ஓட்டை தான் வாங்கினாங்க. ஒரு சீட்டு கூட கிடையாது, ஜெயிக்கல. அத்தனை தொகுதியிலையும் டெபாசிட் போனாங்க.
ம், ம்.
அப்ப திருமாவளவனுடைய உண்மையான பலம் என்ன? நான் விஜயகாந்த் கம்யூனிஸ்ட் வைகோவோட சேர்ந்தே அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கினா அப்ப திருமாவளவனுடைய பங்கு என்ன? ஓட்டு பங்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட இருக்காது.
கண்டிப்பா. ஒரு சதவீதம் கூட இல்லை.
அப்போ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டை வாங்கின நீங்கள்லாம் என்னை துணை முதல்வர் ஆக்கணும், எனக்கு இது கொடுக்கணும். அப்ப காங்கிரஸ் கேட்பாங்கல்ல, அவங்க இருபது சீட்டு இருக்காங்க, நாலு சீட்டு வாங்கின நீங்களே இப்ப கேட்கும்போது அப்ப காங்கிரஸ் கேட்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க சொல்லுவாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூக நீதி, பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் கொடுக்கணும். பட்டியலினத்தை சேர்ந்தா அவங்க கட்சிக்காரங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா சமூக நீதி வந்துட்டு போகுது.
சமூக நீதி.
அது என்ன உங்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிறது என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
நீங்க வந்து கட்சி சார்ந்த ஒரு அரசியலா நடத்துறீங்க, நீங்க வந்து ஜாதி சார்ந்த ஒரு அரசியல்ல நடத்துறீங்க.
ம், ம்.
எத்தனை ஜாதிகள் எல்லாம் எதிர்ப்பா பேசுறீங்க, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரிச்சு பேசுறீங்க.
கண்டிப்பா.
இப்போ இந்த ஆணவ கொலைகள்லாம் வந்ததுக்கு காரணமே நீங்க தானே. அப்போ ஒரு நல்ல எதிர்கட்சியாக நீங்கள் இருந்தால் எல்லா ஜாதி மக்களும் உங்களை ஏத்துக்குவாங்க, உங்க மேல மரியாதை வைப்பாங்க. ஆனா நீங்க ஒரு ஜாதி சார்ந்த அரசியலை நடத்திக்கிட்டு இருக்கும்போது மற்ற ஜாதியெல்லாம் உங்களை எதிரிகளாக தானே பார்ப்பாங்க.
எது?
அப்ப நீங்க வந்துகிட்டு ஒரு மந்திரி ஆவதற்கோ துணை முதல்வர் ஆவதற்கோ அடிப்படை தகுதி உங்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியல. மாயாவதிக்கும் ஓட்டு போட்டாங்க மேல் ஜாதிக்காரவங்க கூட இதுல.
யூபியில. காரணம், மாயாவதி எல்லா ஜாதிகளுக்கும் பொதுவாக நடந்து கொண்டார். நீங்க அப்படி நடக்கலையே. குறிப்பிட்ட ஜாதி பெண்களை தூக்கிட்டு வாங்க, அவங்களுக்கு வந்து வலுப்படுத்தி அவங்கள வந்து இது பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணுங்கிற குற்றச்சாட்டு எல்லாம் உங்க மேல வந்ததுல, அதன் மூலம் வந்தது தானே ஆணவ கொலைகள். டாக்டர் ராமதாஸும் உங்க மேல அவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னாங்க. மற்ற ஜாதிக்காரவங்களை சேர்ந்தவங்களும் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. எனக்கு தெரியும் அந்த இந்த விஷயமா எத்தனை எஃப்ஐஆர் எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகார் கொடுத்தவங்க என்னென்ன சொன்னாங்க உங்களை பத்திங்கிறது தான் தெரியும். அந்த மன வழியில தான் நான் பேசுறேன். இவர்கள் நாட்டுக்கு இதுக்கோ துணை முதல்வராவதற்கோ கூட, சாதாரண மந்திரி ஆவதற்கு கூட இவர்கள் தகுதியற்றவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்ல சமூக ஒற்றுமையை சொந்த அரசியல் காரணங்களுக்காக சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கிறதான். அந்த உங்களை சொல்ல அவங்க நம்ம பட்டியலினத்து மக்களை சொல்லி கட்சியை ஆரம்பிச்சவங்க யாராவது ஒழுங்கான முறையில கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா? பட்டியலினத்தை மீது சேர்ந்த இவர் தான் காமராஜ் காலத்துல வந்து கக்கன் எல்லாம் வந்து அவ்வளவு நேர்மையானது பண்ணார். எல்லா மக்களுமே அவர் விரும்பினார். நீங்க அப்படி இல்லை. இப்ப ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியில போய் சேர்ந்தார், ஜாதி ரீதியான அரசியலை தானே பண்ணாங்க.
ம்.
கட்ட பஞ்சாயத்து இது இப்படிதானே கொலைன்னு வந்தது. பட்டியலிருந்து சேர்ந்த நல்லவங்க வாங்க, கக்கன் மாதிரி ஒரு ஆள் வேணா வாங்க.
ம்.
உங்களை வந்து க கைகூப்பி வரவேற்க எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவர்கள் வாங்க, ஜாதி பேர் சொல்லாம நீங்க ஒரு ஜாதியாக இருந்தாலும் மக்களிடம் வந்து நல்ல விஷயங்களை சொல்லி அவங்க செல்வாக்கு அடைஞ்சு அதன் மூலம் துணை முதலமைச்சராக வாங்க. இந்த மாதிரி ஒரு அரசியலை நடத்தி கொண்டு நீங்க துணை முதலமைச்சர் பதவியை எதிர்பார்ப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறார்.
தவறு. இப்ப வந்து திருமாவளவனின் வலியுறுத்தின் பேரில் தான் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரியான கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, திருமாவளவன் அப்படிதான். அவர் விளம்பரத்தை விரும்புகிறார். அப்பப்ப சப்ஜெக்ட் அதில் இருக்கணும்.
ம், ம்.
மது விலக்கு மாநாடு, ஏன் மது விலக்கு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ தானே எலெக்ஷன், இது எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது இல்லை. அப்போ திமுக வந்து மது விலக்கு கொண்டு வந்தால் தான் உங்களோட கூட்டணி சேருவேன்னு சொல்ல வேண்டியதுதான்.
ம், ம்.
அப்போ எல்லாம் ஜெயிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்துக்கிட்டு மது விலக்கு மாநாடுன்னா யார் நம்புவா? சரி, உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் மது குடிக்கக்கூடாதுன்னு முதல்ல சொல்லி மாற்றுங்க, திருத்துங்க. உங்கள் இளைஞர்கள் கேட்பாங்கல்ல, அவங்கள திருத்துறதுக்கு உங்களுக்கு இது கிடையாது.
கண்டிப்பா. ம்.
மாநாடுன்னு சும்மா பேருக்கு வச்சுட்டா என்ன ஆகும்? மாநாடுக்கு யார் யாரை கூப்பிடுறீங்க? எல்லாம் டாஸ்மாக் தலைவர்கள் தான் மாநாடு கூப்பிட்றாங்க. இவர் மாநாடுக்கு வர தலைவர்கள் பூரா டாஸ்மாக் அடிக்கிற கேஸ் எல்லாமே எனக்கு தெரியும். ஒவ்வொருத்தர் சரி வர வரலாறும் எனக்கு தெரியும். நல்லவங்களை கூப்பிட்டா நானே வரவேற்பேன். எல்லாம் குடிக்கிறவங்க தான். அதுவும் அரசியல்வாதிகள்ல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குடிப்பவர்கள். நான் அடிச்சு சொல்றேன், எல்லாரை பற்றியும் எங்களுக்கு தெரியும். யார் யார் எப்போ குடிக்கிறாங்க, ஃபார்ம் ஹவுஸில் வச்சு யார் குடிக்கிறா, வெளிநாட்டு மது யார் குடிக்கிறா, உள்நாட்டு மது யார் குடிக்கிறா, வெறும் பீர் மட்டும் யார் குடிக்கிறா, எல்லாம் ஏன் இப்போ உதயநிதியை கேட்க சொல்லுங்க, அவர் மது அருந்த மாட்டாருன்னு சொல்ல சொல்லுங்க.
யார்? ம்.
நிறைய விஷயம் மற்றவங்க எல்லாம் பேர் சொல்லி குறிப்பிட நான் விரும்பலை. எல்லா விஐபிகளுமே பொலிட்டிக்கல் விஐபி எல்லாம் மது குடிக்கிறவங்க தான். அதெல்லாம் திருமாவளவன் போய் நான் வந்து நீங்களே சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில மதுவை தொட்டதில்லைன்னு முதல்ல சத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மதுவிலக்கு மாநாடு நடத்துங்கன்னு சொல்லு. இப்ப நிறுத்திருக்கலாம் அவரு, இப்ப நிறுத்திட்டாரு.
ம், ம்.
முன்னாடி கதையெல்லாம் இருக்குல்ல. ஸோ யாருக்குமே தகுதி இல்லை. எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா, மதுவிலக்கை கொண்டு வந்தார் எழுபத்தி ஏழுல. சொல்லும் போது அவர் சொன்னது, என் வாழ்க்கையில் நான் மதுவை தொட்டதில்லைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். அது மாதிரி ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு அரசியல்வாதி சொல்லிட்டு நீ மதுவிலக்கை கொண்டு வாங்க, நானே கைதட்டி வருவேன் அப்படிங்கிறவர்.
அதாவது நேற்று திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில வந்து ஆதவ் அர்ஜுனா பேசுறத மறைக்கிற வண்ணமாக வந்து ஆஹ் அதிமுக, பாஜக பிளஸ் வந்து நாம் தமிழர் கட்சி இவங்க எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமைப்பாட்டை வந்து சதி பண்ணி தடுக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர் பேசியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்ன இந்த நீங்க சொல்ற மூணு நாலு கட்சியும் திருமாவளவன்ட்ட மதுவிலக்கை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னது இந்த மூணு நாலு கட்சிகளும் தூண்டி விட்டு சொன்னாங்களா, நீங்களா சொன்னீங்க?
ம், ம்.
மதுவிலக்கு மாநாடு நடத்துறதுக்கு இந்த கட்சிகள் தூண்டி விட்டாங்களா?
கண்டிப்பா.
அதுக்கடுத்தது ஆட்சியில பங்குங்கிறதுக்கு இந்த கட்சி தூண்டி விட்டாங்களா? இதெல்லாம் நீங்களா உருவாக்குன கதை தானே. அப்ப இவர்கள் வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா உங்க கெடுக்க நினைக்கிறதே நீங்க தான்.
ம்.
இந்த கேள்வியெல்லாம் அவரு அவங்க கூட்டணியில் இருந்துகிட்டு நீங்க கேட்கலாமா? அப்ப இதுக்கு யாரு காரணம்? அவங்க என்ன பண்ணாங்க? ஸோ இதெல்லாம் உங்களால் தான் பிரச்சனை.
கண்டிப்பா.
திமுக திமுக உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சீட்டு எம்பி ஐம்பது கோடி பணம் கொடுக்குறாங்க, அது கிடைத்தால் போதும்.
பணம்.
எலெக்ஷன் டைம்ல அப்படியே டோன் மாறிடும். அதுக்கு முன்னாடி இந்துத்துவாவை பத்தியும் சனாதனத்தை பத்தியும் எவ்வளவு கிண்டல் அடிச்சு பேசினாரு திருமாவளவன்.
ம்.
ம் திருவள்ளுவரே வந்து இதுல இருந்து வந்தவரே, அவர் கிறிஸ்டின்னு சொன்னாரா இல்லையா? ஏ இவரு ஈசன்கிறது ஜீசஸ் உடைய மறு மருவி தான் வந்ததுன்னு சொன்னாரா இல்லையா? அன்னைக்கு இப்ப சனாதனத்தை அவ்வளவு வெறுத்து எதிர்த்து பேசிட்டு சிதம்பரம் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு இதெல்லாம் வாங்கினாரா இல்லையா? கோயம் இதுல காஞ்சிபுரத்துல போய் அம்மன் கோயிலுக்கு போய் பன்னீர்செல்வம் மந்திரியோட போய் விபூதி குங்குமம்லாம் வாங்கினாரா இல்லையா?
அம்மன் கோவில்ல தரிசனம்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த சனாதனத்தை பத்தி பேசுறதை விட்டுட்டாரா இல்லையா? அப்ப ஆப்பர்ச்சுனிஸ்ட் பாலிடிக்ஸ், சந்தர்ப்பவாத அரசியல், இதுதான் போயிட்டு இருக்கு.
ம்.
அதுதான் வந்து இவர்கள் இவங்க சொல்றதெல்லாம் வந்து நேரத்துக்கும் ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அவர் இப்போ அர்ஜுனை பேச சொன்னது இவர் எல்லாமே இவர் தான், நான் பேசுகிறேன் இல்லாமல் அவங்கள தூண்டி விட்டு அதுக்கப்புறம் பேசுனதுக்கப்புறம் ஏன் உங்களை கேட்காம அர்ஜுன் பேசிட்டாருன்னா கட்சி விட்டு தூக்குங்க, ஏன் தூக்க மாட்டீங்களே?
பேசிட்டார்.
ஏன்னா அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன், கோடிக்கணக்கில் உங்களுக்கு கட்சிக்கு பணம் கொடுக்குறாரு, அவர் எப்படி தூக்குவீங்க?
கோடி. ம்.
அதனால திரும்ப திருமாவளவன் திருமாவளவன் செய்வது சந்தர்ப்பவாத அரசியல் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அத மறைக்கிற வண்ணம் நேத்து நேர்காணல்ல பேசியிருக்காரு. ம், ம். சரிங்க சார். பல கேள்விகளுக்கு விளக்கமாக விடையளித்து நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.